நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. காகம் வந்து வீட்டுக்கு வரலாமா? இப்போ இன்னைக்கு வந்து பார்க்கும்போது ஒரு அம்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்க வீட்டில் கொஞ்சம் அடிபட்ட மாதிரி ஒரு காகம் காலையில் வீட்டுக்கு வந்திருக்குது. அந்த காகம் தெற்கு பக்கமாக வீட்டில் நின்றுக்கிட்டே இருக்குது. இவங்க வந்து சாப்பாடு வச்சு தயிர் அதில் கலந்து அதில் கொஞ்சம் எள்ளு போட்டு காகத்துக்கு வச்சுருக்காங்க, சாப்பிட்ருக்கு. இது நல்லதா கெட்டலா கெட்டதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இது பற்றி பலவிதமான கருத்துக்கள் இருக்குது. இப்போ காகத்துக்கு தினமும் குறிப்பிட்ட நேரத்தில் சாப்பாடு வச்சு பழக்கப்படுத்தினாலும் அந்த காகம் தினமும் வந்துக்கிட்டே இருக்கும். உணவு வைக்கும் நேரம் மாறினா உணவை தேடி வீட்டுக்குள்ளே வந்துடும். இல்லைன்னா ஏதாவது பறவைகளை துரத்திட்டு வந்தால் வீட்டுக்குள்ளே வருவது இது இருக்கலாம். அதை நம்ம பெரிதுபடுத்திக்க வேண்டாம். காகம் சகுனிகரணம் அப்படிங்கிற அமாவாசை அன்னைக்கு பிறந்தவங்களுக்கு சகுனிகரணம்பாங்க. இந்த சகுனிகரணம் இருக்கவங்க வீட்டுக்கும் காகம் வாகனம். சகுனிகரணத்துக்கு கரணம் இருக்கவங்களுக்கும் அமாவாசை டைமில் பிறந்தவங்க வீட்டில் காகம் கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வரும். அது அவர்களுக்கு நன்மையை செய்யும். இந்த காகம் வந்து சனீஸ்வரனுடைய வாகனம் அப்படிங்கிறனால அது வந்தால் நம்ம பெருசாக பயப்பட வேணாம். வீட்டில் எள் சாதம் வைத்து நைவேத்தியம் செய்யலாம். நான் முதலே சொன்ன மாதிரி எள் சாதம் வந்து நைவேத்தியம் செய்யலாம். சனிக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு அர்ச்சனை செய்யலாம். நல்லது செஞ்சால் நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான். இதில் வந்து தலையில் காகம் பிராண்டிட்டு போயிட்டு பிராண்டிட்டு, அதாவது காகம் வந்து நம்ம தலையில் வந்து உட்கார்ந்த மாதிரியோ அப்படி இருந்தால் தலையில் தட்டி இருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா காக்கா குஞ்சு ஏதாவது கீழே விழுந்திருக்கும் மரங்கள் இருக்க இடத்துல. அப்போ அது ஒரு வேளை நம்ம அந்த குஞ்சை தூக்க போகிறோமோ அப்படிங்கிறதுனால வந்து தடார்னு நம்ம தலையில் அடிச்சிரும். இல்லாட்டி ஏதாவது காகம் இறந்துருக்கும் போது அதை சுற்றி அவங்க கூட்டமாக நிற்கும். அப்பவும் அந்த மாதிரி அது நடந்திருக்கும். அது எப்படி போனாலும் உடனே தலையில் தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு தான் கோயில், விநாயகர் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு தான் வீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா காகம் வந்து தெற்கு பக்கம் வீட்டில் தெற்கு மேற்கு பக்கம் நிற்கிறது சிறப்பு இல்லை அப்படிங்கிறது. இதே காகம் வந்து வடக்கு கிழக்கில் இருந்தால் விருந்தினர் வருவாங்க அப்படின்னு சொல்கிறோம். உங்கள் வீட்டுக்கு விருந்தினர் வருவாங்க அப்படின்னு எப்படி சொல்கிறது? வடக்கு பக்கம் காகம் நிற்குது, ஸோ விருந்தினர் வருவாங்க. இல்லை கிழக்கு பக்கம் நிற்குது, வடக்கு பக்கம்னா பிரயாணமாக கூட இருக்கலாம்.
Do you suffer from
இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது.
எதுவாக காகம் வீட்டுக்குள்ளே வந்தால் நாம் என்ன செய்கிறதுனா சனீஸ்வர பகவானை வணங்குவது சரி. இல்லைன்னா முன்னோர்கள் வந்து திதி கேட்கறதுக்காக வீட்டுக்குள்ளே வந்ததாக நினச்சிக்கலாம். அப்போது எள்ளு, பெண்கள்னால் வெள்ளை எள்ளு வச்சு போட்டுக்கிறது நல்லாயிருக்கும். ஆண்கள் கருப்பு எள் வைக்கலாம். பொதுவாக எள் வச்சா ஓகே தான். அது ஏதோ ஒரு எள்ளை வச்சு காகத்துக்கு படைத்து விட்டால் அது சிறப்பை தரும். காகம் வந்து ஒரு பழைய காலத்தில் இந்த மாலுமிகள்லாம் கப்பலில் போகும்போது காகத்தை ஒரு கூண்டில் வச்சு கொண்டு போவாங்களாம். சப்போஸ் வழி தவறிட்டு அப்படின்னா அந்த கூண்டை திறந்து காகத்தை வெளியே விடுவாங்களாம். அப்போ அந்த காகம் எந்த திசையில் பறக்குதோ அந்த திசையிலே அந்த படகை வந்து பின்னால் ஓட்டுவாங்க. அப்போ அந்த திசையில் கரை இருக்கும், இல்லை வாழ்விடங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது. மாலுமிகளுக்கே வழிகாட்டின காகம் மனிதர்களுக்கு வழிகாட்டாதா? இதில் இது எப்படி தெரியுதுன்னா, பழைய பிக்சர்கள்லாம் பார்க்கும்போது இந்த படங்களில் ஒரு காகத்தை மாலுமிகள் கொண்டு போகிற மாதிரி படங்கள்லாம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. காகத்தை நம்ம தமிழ்நாட்டில் வளர்க்குறதில்ல, காசியில் காகம் பறப்பதில்லை, வட இந்தியாவிலெல்லாம் புறா தான் புறா தான், காகம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
அப்ப இந்த வாரம் என்ன?
இதில் அடிபட்டிருக்க காகங்கள் ஒருவேளை நடக்க முடியாமல் வீடுகளுக்கெல்லாம் வரலாம். சனி பகவானே அடிபட்டவர் தான். அது சனி அடிபட்ட காகம் வரும்போது சனி பிடித்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். எனிவே எந்த காகம் வந்தாலும் நீங்கள் வந்து அதுக்கு சாப்பாடு வச்சு எள்ளு போட்டு கொடுப்பது வாழ்விலே அனைவருக்கும் முன்னேற்றம் தரும். சனீஸ்வர பகவானை வணங்கிட்டு வரலாம். நன்றி, வணக்கம்.